சரஸ்வதி நான் ஸ்கூல் ஓட்டு பர்த்தினே ஆகன அம்மன் ஊட்டிக்கு சரி ஆகா அம்மா அதுக்கம்மா அங்கு அது யாக்குப்பா நான் அதுக்கே சரி நீங்கள் ஓகே போகு அம்மா அப்பமா எடுக்க காண இல்ல அம்மா பூஜை ஏன்னு அந்த கேட்கம்பீன் அந்த ஓதோ நெனது மொன்னே பத்துனே இல்லை நம்ம அப்பந்தேன் இதே வஸ்தா ஓதே எரண்டு முருச பரோதே இல்லை அது எத்தோதனா அது அந்த ஓ சரி பிடம்மா அப்பந்தப்பந்து மாமூலே சரி நீட்டும் ஊட்ட மா நான் ஸ்கூல் ஓட்டிட்டு போத்தீனே கேரதா எல்லாரு அதுக்காய் அகித்துவோம் ஐயா டூர் தோஹு எந்த கலசள நான் எல்லாம் உண்சு மட்டும் தான் பட்டி கிட்டுது அந்த நான் இவ்ளோ குசவள ஏனப்பா மாதோ இவ்ளத்த இவ்ளத்தாகிர் இல்லா நான் கேரளா ஒன் கத்தி இட் இடஸ் தாள் இவ்வளவு கசிப்தாள் நம்மள நோட் முன் மலிக்கு கசிப்தாள் இவ் இவ்ளத்தே ஹெலே ஜெயமா ஜெயமா ஆகா சன்கியா உம் சனாகினி இம் ஊர் யாவ கடைனா நம்மூர அந்த கடைனே இரோது அஸ்ட் தூரவோ மதவாக இல்ல மதவியாக இவத்து ரானி ரானி நீனும் ஆணி இதே ஏனது நின் அவசை இங்கே நீன அய்யோ ஒப்புல்லலம்மா அய்யுவ நனா நானல்ல அந்த ஆ ஒப்புலல்ல நன்கு இஷ்டித்து ஆகும் அந்த ஒப்புல்ல ஏன் ரானே பார இல்ல பிடி அய்மா ஏன் யாரா கனசு காபாட்பா யாரா கனச்ரோ எங்க அது யாரோ அங்கூக்தே அது யாரோ அம்மா காபாட்பா யாரண்ணா காபாடப்பா யாரா காபாட்பா கூல நீர் கூலரம்மா நோட் ஜேவா ஏன கிஷ்ணப்பா கூட கேஸ் ஜெய பிரதா நீங்க நான் நம்ம அவங்க தனிவா நம்ம அவங்க தனக்கு ரத்திரிடுக்கு மேலக்ரக இல்ல ஜெயபிரதா நனங் ஆகலாம் யோ ஏன்

அப்பா <am la> <-nirang> ஒன்னொங்களா நீள ஒன்னொந்திர்ல அல்லேதுல அதே கிடை அஜிங் கண்ட்ரோல் அவள் ஓஹோ அத்தின் நெ ஓதம் அப்படிலாம்

நான்

இது அய்யோ எந்த கேச ஆகோய்த்து நிடி நடி அந்த அங்கு தவாத்தன சௌத்ரீக ஏத்தி எது பார ஆளுக்கி மேல கத்து நோட்ரே ஒன்னொந்த் லேட்டே ஆகி நோட கத்து இவ்ரி அவ் நோட அவ்ரி முஸ்லாரா அவ்ரி அவங்க நோட்கண்டே திஸ்டே ஆக்தா அப்பட ஏ அக்கோட இது எத்தோர்த்து மேலே நோடம்மா ஏன் பாட்டுக்கு

சாது சுட்டே அங்க சும்னேருப்பேரே ரம்மா கொழம்பாத்தா அங்கே